ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல். தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கோரவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். ஏசாயா 66வது அதிகாரம் 2வது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக அலெக்சாண்டர் ஊல்காட் என்ற கட்டுரையாளர் நியூயார்க் மருத்துவமனை ஒன்றில் நடந்த காட்சியை இவ்வாறு விவரிக்கிறார். மருத்துவமனையின் ஓய்வறையில் ஒரு தாய் மிகவும் சோகத்தோடு கன்னத்தில் கண்ணீர் வடிய அமர்ந்திருந்தார். சற்று முன்புதான் தன்னுடைய ஒரே குழந்தை மரித்து போனதின் நிமித்தம் கலங்கின அந்த தாய்க்கு அங்குள்ள தலைமை செவிலியர் அந்த பெண்ணை பார்த்து, நீங்கள் உங்கள் மகன் அறையை விட்டு வெளியே வரும்பொழுது அந்த வரவேற்பறையில் உட்கார்ந்திருந்த சிறுவனை பார்த்தீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் இல்லை என்று சொன்னார்கள். மேலும் அந்த செவிலியர் சொன்னது, இந்த சிறுவன் வெளிநாட்டிலிருந்து தன் தாயுடன் வந்தவன். இப்போது அவன் தாய் சற்று முன்பு மரித்து போனார்கள். அவனிடத்தில் போய், இந்த உலகத்தில் நீ தனிமையானவன், உன் தாய்தான், உன் தாய் இப்போது மரித்து போனாள் என்ற செய்தியை சொல்லப்போகிறேன் என்று கூறினார்கள். அவனுக்கு வேறு யாருமே கிடையாது. ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு தாய் ஆம்புலன்ஸில் அவர்களை கொண்டு வந்தார்கள். அப்போதிலிருந்து இரவும் பகலும் அந்த அறைக்கு வெளியே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். இப்போது நீங்கள் என்னுடன் வர வேண்டும். அதை கேட்ட அந்த பெண்ணுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. தன் கண்களில் உள்ள கண்ணீரை துடைத்தாள். தலைமுடியை சரி செய்து கொண்டாள். அந்த செவிலியரோடு சென்று அந்த சிறுவனை கட்டி அணைத்து கொண்டு தன்னோடு வீட்டுக்கு வரும்படி அழைத்துச் சென்றாள். அவளுடைய பாரம் குறைந்தது. அந்த சிறுவனுடைய கவலையும் நீங்கிற்று. ஒருவருக்கொருவர் ஆறுதலாய் இருப்பது எவ்வளவு மகிழ்ச்சி! இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் ஆறுதல் கூறுகிறவராகவே இருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியமும் அதுதான். இந்த உலகத்தில் அதிகமான மக்கள் ஏதாவது ஒரு காரணங்களால் கலங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்யும் மிக பெரிய ஊழியம் ஆறுதல் சொல்வதுதான். இயேசுவின் அன்பு எல்லோரையும் நெருக்கி ஏவுகிறது. ஆறுதல் செய்கிறவர்களுக்கு ஆறுதல் செய்யப்படும், சமாதானம் கூறுகிறவர்களுக்கு சமாதானம் அருளப்படும், கண்ணீரை துடைக்கிறவர்களுக்கு கண்ணீர் துடைக்கப்படும். நம் எல்லோருடைய கண்ணீரையும் தேவன் துடைப்பார். எங்கள் ஆறுதலின் தேவனே, உலகம் கொடுக்கக்கூடாத உம்முடைய சமாதானத்திற்காக ஸ்தோத்திரம் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.